மின்னலே மின்னலே, என் கண்ணிலே நெஞ்சிலே.
நமக்கு தான் தூக்கமே வரமாட்டேங்குது. எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் வரவே இல்லை. எங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடணும்னு ஸ்ட்ரிக்டாக அவர்கிட்ட சொல்லிட வேண்டியதுதான். எப்பா நம்மளெல்லாம் உறக்கத்தை விட்டுட்டு இப்படி ரொம்ப நேரம் கண்ணு முழிச்சு காற்றெல்லாம் கிடக்க முடியாதுப்பா. நம்மளை பொறுத்த வரைக்கும் சோறு வயிற்றுக்குள்ள போச்சா நேரம் தூங்க போயிட வேண்டியதுதான். ஆனாலும் ஒரு சில பேர் ஹஸ்பண்ட் எவ்வளோ லேட்டாக வந்தாலும் அவங்களுக்காக காத்து தான் இருக்காங்க. அதெல்லாம் அவங்களால எப்படி தான் முடியுதோ தெரியலப்பா. ஆனால் நிச்சயமாக என்னால் முடியவே முடியாது.
ம் உங்களை மாதிரி சோம்பேறிங்களுக்கெல்லாம் திங்கிறது தூங்குறது தவிர வேற என்ன வேலை தெரியும்? இந்த அம்மாக்கு கல்யாணமே கேள்விக்குறிதான். இந்த லட்சணத்துல கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எப்படி இருப்பான்னு கனவுலாம் கண்டுட்டு இருக்காங்க. இவ தேவையில்லாத ஆசையை மனசுக்குள்ள வளர்த்துட்டு கிடக்குறா. நானும் சூசகமா சொல்லி பார்த்துட்டேன், வேலைக்கு ஆகுற மாதிரி தெரியல. இனிமே நாளைக்கு நம்ம வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் மண்டையில நல்லா நச்சுன்னு உரைக்கிற மாதிரி சொல்லணும். தகுதிக்கு மீறி நாம ஆசைப்படுற எந்த பொருளா இருந்தாலும் சரி, இல்ல கல்யாண வாழ்க்கையா இருந்தாலும் சரி, ஒருபோதும் நிலைக்கவே நிலைக்காது. விரலுக்கு தக்க வீங்கினாதான் நம்ம வாழ்க்கை எப்பவுமே சந்தோஷமா இருக்கும். அதை இவளுக்கு நம்ம நேரடியா சொன்னாதான் என்னமோ புரியும்னு நினைக்கிறேன். சரி, இப்ப வந்த இடத்துல பிரச்சனை பண்ண வேண்டாம். அவ எவ்வளவுதான் கனவு கோட்டை கட்டுறா, அவ மனசுக்குள்ள என்னதான் கிடக்குது அதையும் பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச அநேகமா சூர்யா தம்பியை தான் இவ விரும்புறான்னு நினைக்கிறேன். அதான் சொல்லாம சொல்றா. நம்ம தகுதி என்ன, அவங்க தகுதி என்ன, நம்மளோட நிலைமை என்ன, அவங்களோட நிலைமை என்ன, நம்ம வாழ்வாதாரம் எப்படி இருக்கு, அவங்க வாழ்க்கை தரம் எப்படி இருக்கு, எதுவுமே இவளுக்கு உரைக்கவே மாட்டேங்குது. அதுக்காக கஷ்டப்படுறவங்க எப்பவுமே கஷ்டப்படணும்னு சொல்லல. இருந்தாலும் நம்ம அளவு எதுவோ அதுக்கு தக்க நம்ம வாழ்றது நமக்கு எப்பவுமே நல்லா இருக்கும். அளவுக்கு மீறி ஆசைப்பட்டுட்டு ஒருவேளை அது கிடைக்கலன்னா அந்த கவலையை இவளால தாங்கிக்க முடியுமா? நிச்சயமா முடியாது. படிக்க வேண்டிய வயசுல தேவையில்லாம இப்படி சலனப்பட்டுட்டு வாழ்க்கை கெடுத்துட்டு அலையிறா. நல்லா படிச்சோமா, நல்ல ஒரு வேலைக்கு போனோமா, கை நிறைய சம்பாதிச்சோமா, நம்ம சொந்த கால்ல நின்னோமா, நம்ம வாழ்க்கையை மேம்படுத்தினோமான்னு இல்ல. இவளுக்கு எப்படியாவது அதை புரிய வைக்கணும். இப்ப உனக்கு படிப்பு தாண்டி முக்கியம், இந்த காதல் கத்திரிக்காய் உனக்கு அவசியம் இல்லைன்ட்டு நிச்சயமா இவளுக்கு புரியுற மாதிரி நாம புத்திமதி சொல்லணும். ஒருவேளை நம்மளால முடியாட்டி கூட இந்த பெரியமாவை கூப்பிட்டு வச்சாச்சு ஏதாவது சொல்ல சொல்லணும். அவங்க கிட்ட நேரடியா நம்ம விஷயத்த சொல்ல முடியாது. ஆனா மறைமுகமா இவளுக்கு படிப்பு தான் முக்கியம்னு சொல்லுங்கன்னு சொல்லணும். ஏன்னா அவங்க சொன்னா இவ நிச்சயமா கேட்டுக்கிடுவா. அவங்க மேல இவளுக்கு நல்ல மதிப்பு இருக்கு. எல்லாமே எல்லாருக்குமே எப்பவுமே சாதகமா அமையும்னு சொல்ல முடியாதுல்ல. இவ சூர்யா மேல ஆசைப்படுற மாதிரி அவருக்கு ஒரு பிள்ளை மேல ஆசை இருக்குல்ல, அதை தெரிஞ்ச இவ தாங்கிக்கிடுவாள எங்கன்னா? இவளுக்கு சந்தேகம் வந்துடுச்சு, நிச்சயமா நோண்டி நொங்க எடுக்காம விட மாட்டா. ஆனா இவளுக்கு தெரியாத முறைக்கு நம்ம பாத்துக்கணும். ஏன்னா இவளுக்கு தெரிஞ்சதுன்னா நிச்சயமா அந்த பிள்ளையோட உயிருக்கு ஆபத்து. இந்த வயசுல காதல்லாம் அவசியம் இல்ல, இது தப்பான விஷயம், உனக்கு உன் படிப்பு மட்டும்தான் புத்திமதி சொன்னோம்னா இவளுக்கு நாம சொல்றது தப்பாவும் தெரியும். இவ கண்ணுக்கு நாம வில்லியாதான் நிச்சயமா தெரியும். ஏன்டி காதல் கத்திரிக்கான்னு சுத்துறேன்னு நம்ம கேட்டோம்னா, ஏன் எனக்கு ஒருத்தரை லவ் பண்ண உரிமை இல்லையான்னு நம்மளே மடக்குவா. இவளுக்கு எப்படி ஒருத்தரை காதலிக்க உரிமை இருக்கோ அதே மாதிரி தானே சூர்யா மனசுலயும் ஒருத்தி இருக்கா, அவ மேல உசுரா இருக்கா, அவருக்கு உரிமை இருக்கு.
சாரு.
ஆ வா வா. என்னடி ஏதும் பிரச்சனையா?
இல்ல இல்ல
இல்ல ஏதோ டீப் திங்கிங் மாதிரி இருக்கே, அதான் கேட்குறேன். எங்க அம்மா எதுவும் சொன்னாங்களா?
ஐயோ, ஆன்ட்டிக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. ஆன்ட்டி என்ன கேட்டா என் ரூமுக்கு வரவே இல்லையே. சரி, உனக்கு தூக்கம் வரல?
அதை ஏன் கேட்குற, ரொம்ப தூக்கம் தூக்கமா வருது.
நானே ஒரு ரூமுக்கு வரணும் தான் இருந்தேன், ஆனா எனக்கு சுத்தமா தூக்கமே வரல.
நல்ல வேளை நீ தூங்கிட்டியோ நினச்சி தான் வந்தேன். நீ தூங்கலப்பா, வா நம்ம ரூமுக்கு போகலாம்.
ஏன்டி இங்கே வந்து பேசலாம்ல?
இல்ல அங்க பாரு, பொன்னியம்மா தூங்குறாங்களே, நாம பேசினா அவங்களுக்கு டிஸ்டர்பா இருக்கும்ல.
நல்லா சொன்னப்போ அவ எங்கிட்ட தூங்குறா. அந்த மேடம் தூங்குற மாதிரி ஆக்ஷனை போட்டுட்டு நான் என்ன செய்கிறேன், என்ன பேசுகிறேன், என்ன பண்ணுறேன், ரூம்குள்ளே தான் இருக்கேன், நான் ரூம் விட்டு வெளியில் போயிட்டான்னு ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக இப்படி நடிச்சிட்டு இருக்கா. அதை இவகிட்ட சொன்னோம்னா ஏன் பொன்னியம்மா அப்படி செய்கிறாங்க நம்மளே கிராஸ் கொஸ்டின் கேட்பா. அப்புறம் நாமளே வீணாக இவகிட்ட வாய் கொடுத்து மாட்டிக்கிட்ட மாதிரி ஆகும். வேண்டாம், இப்போதைக்கு சொல்ல வேண்டாம் எதுவும். அப்புறம் இவ நம்மளையும் தப்பாக நினைக்க ஒரு வாய்ப்பு இருக்குது, அம்மாவையும் தப்பாக நினைப்பா. ம் சரி, அதுவும் சரிதான்டி, வா நம்ம போவோம்.
ஏன் இவ உம்முன்னு இருக்கா? ஒருவேளை பொன்னியம்மா எதுவும் திட்டிருப்பாங்களா? இல்லை நம்ம அம்மா எதுவும் பேசியிருப்பாங்களா? நம்ம கிட்ட சொன்னா நம்ம மனசு சங்கடப்படன்னு இவ மறைக்கிறாளோ? இருக்க இருக்கும், அவ வாயை வச்சுட்டு சும்மாயே இருக்க மாட்டா. அவளுக்கு வீட்டுக்கு புதுசா யார் வந்தாலும் பிடிக்காது. என்னவோ அவகிட்ட வரைஞ்சிக்கிட்டு சண்டைக்கு போற மாதிரி தான் அவ நினைப்பு. இல்லைன்னா அவ சண்டைக்கு வந்துடா. வர்றவங்களாம் அவளோட ஆஸ்தி அந்தஸ்து சொத்து பத்து அம்புட்டையும் சுருட்டிட்டு போற மாதிரி தான் அவ நினைப்பு. அதான் வீட்டுக்குள்ள வெளியால் யாரையுமே விட மாட்டேங்கிறா. ஏன்டி டல்லா இருக்க?
ஏ அப்படிலாம் எதுவும் இல்லாட்டி, நான் தான் ரூம்லேயே சொன்னேன்ல.
உன் வாய் மட்டும்தான் அப்படி சொல்லுது, ஆனா உன் மனசுக்குள்ள ஏதோ கவலை இருக்க மாதிரி தானே இருக்கு. உன் முகத்தை பார்த்தாலே நல்லா பளிச்சுன்னு தெரியுது. நீ ஏன்டி இப்படி அப்பட்டமா பொய் சொல்ற?
ஏ நிஜமா தாண்டி சொல்கிறேன், உன்கிட்ட சொல்லாமல் வேற யார்கிட்ட சொல்ல போகிறேன்னு சொல்லு. நீ தானே என் க்ளோஸ் ஃப்ரெண்டு, எதா இருந்தாலும் நான் ஓப்பனாக உன்கிட்ட பேச தானே செய்வேன்.
சரி, ஏன் உனக்கு தூக்கம் வரல? ஒருவேளை புது இடன்றதால தூக்கம் வரலையோ?
ம் அப்படி கூட இருக்கலாம். நான் இது வரைக்கும் எங்கள் வீட்டை தவிர வெளியில் எங்கேயுமே போய் தங்கினதும் இல்லை, யார் வீட்லையும் இந்த மாதிரி படுத்ததும் இல்லை. அதனால கூட எனக்கு டிஸ்டர்பன்ஸ் மாதிரி இருக்கலாம். அதான் தூக்கம் வரலையோ என்னவோ.
ம் ஆனால் எனக்கு என்னவோ தெரியலப்பா, ரொம்ப தூக்கம் தூக்கமாக வருது. அதான் உன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலான்னு வந்தேன். அப்பமாச்சும் தூக்கம் கலைதான்னு பார்ப்போம்.
என்னடி நீ லூசு மாதிரி பேசுகிற? தூக்கம் வந்தால் படுத்து நல்லா தூங்க வேண்டியது தானே. அவ அவ தூக்கம் வரலனே மாத்திரை மருந்துன்னு எடுத்துக்கிறாங்க, யோகா எக்ஸசைஸு அது இதுன்னு போகிறாங்க. நீ என்னடானா தூக்கம் வருதா நல்லா தூங்குறத விட்டுட்டு இப்படி தூக்கம் வருதுன்னு எவ்வளவு கவலைப்படுவாளாட்டி? நிம்மதியாக தூங்கணுமா, காலையில் எந்திரிச்சோமா குளிச்சோமா காலேஜுக்கு கிளம்பலாமான்னு இருக்கிறத விட்டுட்டு இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்க தூக்கம் வருதுன்ட்டு.
அட போப்பா, நானே ரொம்ப கஷ்டப்பட்டு தூங்கக்கூடாதுன்னு கண்ணை கசக்கி கசக்கி விட்டுட்டு கண்ணை தட்டி முழிச்சு முழிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீ என்னடா இப்படி சொல்கிற? அதுக்கப்புறம் படக்குன்னு படுத்து தூங்கிட்டு போகிறேன். எங்கள் அண்ணன் வர்ற வரைக்கும் நிச்சயமாக தூங்கக்கூடாதுன்னு சபதம் போட்டிருக்கேன், அதான் உட்காந்துருக்கேன்.
ஐயா, உங்க அண்ணன் வரும்போது நீ முழிச்சிருக்கலன்னா அவர் கோவப்படுவாரா?
ஐயா நீ வேற, அவரு நேர நேரத்துக்கு தூங்கலைனா தான் கவலைப்படுவாரு, திட்டுவாரு.
அப்புறம் என்ன?
அது இல்லை, இது வரைக்கும் எங்கள் அண்ணன் இதே மாதிரி லேட்டாக என்றைக்குமே வந்ததே கிடையாது. அதிகபட்சம் பத்து மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துடுவான். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் லேட்டாக வரானா, அதான் மனசுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. ஆனால் யூஸ்வலாக நான் எப்போவுமே எட்டு எட்டரைக்கெலாம் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிடுவேன். பெரும்பாலான நேரம் அவன் ஆஃபீஸ்லேருந்து வரும்போது நான் முழிச்சே இருக்க மாட்டேன். அவன் வந்ததும் நேராக என் ரூமுக்கு வந்து, ஏ வாலு தூங்கிட்டே அதுங்கிட்டையும் நான் வர வரைக்கும் காத்திருக்க மாட்டேன்னு செல்லாமல் என் கணத்தில் ஒரு தட்டு தட்டிட்டு எனக்கு ஒரு கிஸ் பண்ணிட்டு போவான். என்னைக்கு நான் ஒரு நாள் நான் அத்தையை புத்தாப்புல முழிச்சேன்னா, இங்கே பார்த்தியா நான் முழிச்சிருக்கேனே வ வ அப்படின்னு ஆனால் அவன் சிரிச்சுக்கிட்டே போவான். அப்போ அவன் முகத்தில் தெரியும் பாரு ஒரு சந்தோஷம், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு வேற அவன் லேட் நைட் வரானா, அதனால ரொம்ப டென்ஷனாக தான் வருவான் நிச்சயமா. நான் அதை மாதிரி பண்ணனா அவன் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும், அவன் மூடும் மாறும்ல. அதான் அவனுக்காக நான் உட்காந்துருக்கேன்.
அப்பா நல்ல அண்ணன் நல்ல தங்கச்சி போங்க. இத மாதிரி நான் யாரையுமே பார்த்தது இல்லப்பா. உண்மையிலே கூட பிறந்த அண்ணன் தங்கச்சியா இருந்தா கூட இப்படி இருப்பாங்களா என்னன்னு தெரியாது. ஏய் ஐ சாரிடி, நான் சும்மா விளாட்டுக்கு தான் சொன்னேன், சாரி. ஏய் இப்படி இருக்காதடி.
அவன் என்னை ஒரு நாள் வேத்து ஆளாக நினச்சி பார்த்ததே கிடையாது. அவன் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி தான் என் கூட பேசுகிறான், பழகுறான், எப்பவுமே அப்படி தான் இருப்பான். அதே மாதிரி தான் நானும் அவனை என் கூட பிறந்த அண்ணன் மாதிரி தான் நினைக்கிறேன். இந்த மாதிரி உன்ன மாதிரி ஒரு சில ஆட்கள் சொல்லும் போது தான் அவன் வேற நான் வேறன்ற நினைப்பே எங்களுக்கு வருது.
சாரிடி, நான் அதை யோசிக்கவே இல்லை, பட்டுன்னு சொல்லிட்டேன். உனக்கு தான் தெரியல என் மனசுல எந்த விஷயமும் கிடக்காதுன்ட்டு, அதான் ஓப்பனாக சொல்லிட்டேன்டி. என்ன அப்படி சொல்ல மாட்டேன்டி.
சரி அதை பற்றிலாம் விடு, நான் அதை பற்றிலாம் ஒன்றும் ஃபீல் பண்ணலை. நீ என்ன வேணும்ட்டா சொன்னேன், தெரியாம தானே சொன்னேன்.
ம் இப்போதான் இவ அண்ணனை பற்றி பேசுகிறா. அவர் மனசில் யாரோ இருக்காங்கன்னு அன்னைக்கு ஒரு நாள் சொன்னால, பேசாமல் இந்த டைம் அப்படியே ஒரு ஃப்ளோவில் கேட்டா என்ன? இவ அப்படியே சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பும் இருக்குல்ல. நாம் எடுத்ததும் கேட்டோம்னா உன் அண்ணனுக்காக தான் முழிச்சிருக்கோம்னு சொன்னோம்னா நிச்சயமாக இவ நம்மளை தப்பாக நினைக்க வாய்ப்பு இருக்குது. நாமளாக வெளியே போய் பேசினாதானே சந்தேகம் வரும். தானா இவளே அவ அண்ணனை பற்றி பேசுகிறா. இப்போ நம்ம கேட்கலாம், நமக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் வந்திருக்கு. ஆனால் எடுத்ததும் அதை பற்றி கேட்கக்கூடாது. என்ன கேட்கலாம்? ஆமாண்டி, இப்போமே இப்படி ஃபீல் பண்ணுறிய, நாளைக்கு பின்ன உனக்கு கல்யாணம் ஆகி வேற வீட்டுக்கு போயிட்டேன்னா அப்போ உங்கள் அண்ணனையும் உன் கூடயே கூட்டிகிட்டு போயிருவியா?
ம் நிச்சயமாக இல்லை.
அப்புறம்
எங்கள் அண்ணன் அப்பமே சொல்லிட்டான், உனக்கு வீட்டோட மாப்பிள்ளை தான் பார்க்கணுன்ட்டு. என்னை எங்கேயுமே விட மாட்டானா, அவன் கூடயே தான் வச்சுப்பானான்.
ம் பாரு, நல்லா சூப்பர் அண்ணன் தான் உனக்கு கிடைச்சிருக்காரு. ஆனா எனக்கு இப்படிப்பட்ட ஒரு அண்ணன் கிடைக்கலையே.
ஏன் ஃபீல் பண்ணுற? என் அண்ணனை உன் அண்ணனா நினச்சிக்கோ.
என்னது?
இல்லடி அண்ணன் இல்லைன்னு ஃபீல் பண்ணுறல, அதான் என் அண்ணனை உன் அண்ணனா நினச்சிக்கோன்னு சொன்னேன்.
ஐயோ, இதனடி அம்மா வம்பா போச்சு, கதை ரூட் மாறுதே. நாம ஒன்று நினைச்சா அது ஒன்று நடக்கும் போல இருக்கே. நாமளே கஷ்டப்பட்டு குக்கியை போட்டு இவ வாயிலேருந்து வலிய விஷயத்தை புடுங்கலான்னு பார்த்தா இவ கதையை மாத்தி எழுதி விடுவா போல இருக்கே. சும்மா விளையாட்டுக்கு சொன்னப்பா. நீங்க ரெண்டு பேரும் எவ்வளோ டீப்பா இருக்கீங்க. நான் பங்குக்கு வந்தேன்னா நிச்சயமா உனக்கு பிரச்சனை தான் வரும். வேண்டாம் வேண்டாம், அவர் உனக்கு மட்டும் அண்ணனா இருக்கட்டும், அதான் எனக்கும் நல்லது.
நான் சும்மா சொன்னேன், அவன் எனக்கு மட்டும்தான் அண்ணன், நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
இதோ பாருடா, ம் நாளைக்கு கல்யாணம் ஒன்று அவருக்கு நடந்து அவரோட ஒய்ஃப் வந்து நின்னாங்கன்னா அப்ப என்ன பண்ணுவேன்? என்னடி சிரிக்கிற?
லூசு, நீ ஏதாவது புரிஞ்சுதான் பேசுறியா? வெயிலா இருந்தா கூட வெயில் தாங்க முடியாம நட்டு கழண்டு போச்சுன்னு சொல்லலாம். இப்ப நல்லா மழை கொட்டிட்டு கிடக்கு வெளியில.
ஏய் என்ன
கல்யாணம் ஆகி அவருக்கு ஒய்ஃப் வந்தாலும் அவங்க எனக்கு அண்ணி முறை தானே, அக்கா முறையா வரும். எப்படியா இருந்தாலும் நான் மட்டும்தானே அவருக்கு தங்கச்சி, அப்பமும் நான் தான் அவருக்கு தங்கச்சி.
ஓ நீங்க இப்படி மடக்கிறீங்களோ? நான் சொன்னது அர்த்தம் உனக்கு சரியா விளங்கலன்னு நினைக்கிறேன். அப்போ
ஏன்டி ஏன்டி இப்படி படுத்துற என்ன? நான் நிம்மதியா இருக்கிறது உனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லையா? நான் அப்படி என்னடி பாவம் பண்ணேன்? உனக்கு என்னடி கெடுதல் பண்ணேன்? மனசை தொட்டு சொல்லு. வாழ வேண்டிய வயசுல அல்ப வயசுல தான் நீ உன் உயிரை விட்டுட்ட. அப்பமே நானும் செத்திருக்க வேண்டியது. ஆனா போகும்போது என்னை நம்பி உன் குழந்தைய ஒப்படைச்சிட்டு போனேன். அந்த குழந்தைக்காக தானடி என் உயிரை போக விடாம பிடிச்சி வச்சுக்கிட்டு இத்தனை நாளையும் என் வாழ்க்கையை அவனுக்காக வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அது உனக்கு சு சுத்தமா பிடிக்கலையா? நான் ஏற்கனவே நடபடமா தாண்டி வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இந்த உடம்புல உயிர் இருக்குன்னு தான் பேர். ஆனா என் வாழ்க்கையில கொஞ்சமாவது நிம்மதியா இல்ல சந்தோஷமா இருக்க முடியுதா? வாழ வேண்டிய வயசுல அல்ப வயசுல நீயும் உயிரை விட்டுட்ட. எனக்கு பாதுகாப்பா இருக்க வேண்டிய என் மகனும் என்னை விட்டு எங்க போனானே தெரியல. நான் ரொம்ப ஆசையா பாசமா வளர்த்த என் மகளும் என்னை விட்டு ஓடி போயிட்டா. கிளிக்கு ரெக்கம் முளைச்சிட்டான், பறந்து போயிட்டு. இத்தனை சோகங்களையும் வலிகளையும் தாண்டி ஒரு மனுஷியால உயிரோட எப்படி இருக்க முடியும் சொல்லு? அதையும் தாண்டி நான் இருக்கணும் யாருக்காக? அவனுக்காக மட்டும் தானடி. அது அவனும் புரிஞ்சுக்கல, நீயும் புரிஞ்சுக்கல. ஏன்டி செத்தவளையே திரும்ப திரும்ப சாகடிக்கிறீங்க? என் உலகமே அவன் தாண்டி, என் உயிரே அவன் தானே. அவனுக்காக தாண்டி நானும் இருக்கேன். அந்த கொஞ்சம் கூட அந்த பையதான் புரிஞ்சுக்கலனா நீயும் மாடி இந்த கிழவி கூட இருந்தது போதும். என்னமா இருக்க வேண்டாம், நம்ம கூடயே வரட்டும்னு நம்மளே கூட்டிட்டு போயிடலாம். நீ பண்ணிட்டியா? அத்தை அடியே யாரையும் கேட்டவளே, எங்கடி இருக்க? வாடி. என்னடி நடக்குதுங்க? நீ இவ்வளவு நேரமா எங்கடி போய் தொலைஞ்ச? உன்னை காணானதான் எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சுடி. அந்த பிள்ளைக்கு ஏதோ ஆபத்து போல இருக்கு, அட நீ வரல அப்படின்னு நினைச்சேன்.
நீங்க தேவையில்லாம கவலைப்படாதீங்க. ஒரு செகண்ட்ல என்னை பத்தி நீங்க சந்தேகப்பட்டுட்டீங்க பாத்தீங்களா? என்னை பார்த்தா அப்படிப்பட்ட ஆள் மாதிரி தெரியுதா? நான் உயிரோட உங்க கூட இருந்ததோட இப்படி ஆவியா உங்க கூட இருந்த நாட்கள் தானே அதிகம். உயிரோட இருந்தா கூட உங்க கூட இவ்வளவு ஒற்றுமையா இருக்க முடியுமா என்னன்னு தெரியல.
அப்ப செத்துதான் நல்லதுங்கிறியா?
அத்தை
பின்ன என்னடி லூசு மாதிரி பேசுற? நானும் நீ போனதை நினைச்சு எவ்வளவு வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். அது தெரியாம கிண்டல் பண்ண அப்புறம் நீ மட்டும் தான் மருமக குசும்ப காட்டுவியா? நான் மாமியார் குசும்ப காட்ட மாட்டேனாக்கும்.
கொஞ்ச நேரம் முன்னாடி வரைக்கும் கவலையில அழுதுட்டு இருந்தீங்க, இப்ப அவ்வளவு சீக்கிரமா கிண்டல் அடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. உங்களுக்கு பயம் இல்லையா? அந்த கவலை இல்லையா? சூர்யா நினைச்சு புலம்பிட்டு இருந்தீங்களே, அவ என்ன வீடு வந்துதான் சேரலையே.
அது தெரியுதுடி, உன் மோர கட்டையை பார்த்தாலே நல்லா தெரியுது சூர்யாக்கு என்னமோ எந்த பிரச்சனையும் இல்லைன்னு.
அதாச்சி பேயா மாறினா கூட நம்ம ரியாக்ஷன் மாற மாட்டேங்குதே. அப்பா இப்பதான் அத்தை முகத்துல சந்தோஷத்தை பார்க்க முடியுது. ஆனா நான் அடுத்து சொல்ல போற விஷயத்த கேட்டா இவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியலையே.